பஞ்சு மிட்டா சேலை கட்டி காப்பி ரைட்டு வாய மூடு. ஐயோ அம்மா, மீன் ஃப்ரை வாங்கி தடி. இத்தனை மீன் இருக்குல்ல,
கடல் கன்னி ஃப்ரை வாங்கி தருவான்.
முப்பத்தி ரெண்டு பல்லுல நாற்பத்தி ரெண்டு பல் தெரியுது.
ஏ, இது ஏதோ வெளிநாட்டு கடல் கன்னி இருக்குது. கடல் கன்னி, கடல் கன்னிகள்.
கரடி குட்டிக்கு என்ன என்ன மொத்தமா நான் கொடுக்குறான். கொன்று அந்த சைடு போகாது நீ முதல்ல பார். அப்பா இன்னைக்கு நேத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தான் கடல் கண்ணியை பாக்கணும் பாக்கணும். நீ என்னடா கடல் கண்ணி, நான் தான்டா உன் கண்ணி.
ஏ அங்க பாரு, நெத்தலி மீன் இருக்கின்றா, சுறா மீன் இருக்கின்றா, இந்த கடல் மீன் மட்டும் கடல் கன்னி மட்டும் எங்கன்னு காட்ட மாட்டேங்கிறானே.
இல்ல நீங்க என்ன பார்க்க வந்தீங்க?
கடல் கன்னி,
கடல் கட்டியா?
கடல் கன்னி காணோம் தேடிட்டு இருக்க.
தெரியும். பை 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 பை, அவளுக்கு கடல் கண்ணி காட்டலாம் கூட்டிட்டு. சரியா? என்ன ஒரே சந்தோஷமா இருக்க? எதுக்கு கூட்டிட்டு வந்தோமோ?
அழகா உங்களுக்கு கடல் கன்னி காட்டலான்னு கூட்டிட்டு வந்தா நீ தூங்கிட்டீங்களா?
பை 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 பை, அவளுக்கு கடல் கண்ணி காட்டலாம் கூட்டிட்டு. திரும்பி
ஆமா, அவளுக்கு தான் காட்டலான்னு கூட்டிட்டு வந்தா.
நம்ப கூடாது, இனியால் நம்பாத உங்க அப்பாவை. ஒரே ஜூமிஸ்ல தெரியுது. எப்பாரு உங்க அப்பா இன்னைக்கு நேத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தான் கடல் கண்ணியை பாக்கணும் பாக்கணும். தெரிஞ்சுக்கோ. கடல் கண்ணி என்னடா கடல் கண்ணி, நான் தான்டா உன் கண்ணி.
ஏ அங்க பாரு, தண்ணிக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்குது. கடல் கண்ணி என்னடா கண்ணி, நான் தான்டா உன் கண்ணி.
ஆமாமா, பன்னி
ஏய் இன்னைக்கு நீ இப்படிதான் பேசு, நீ இன்னைக்கு இப்படிதான் பேசுவ.
கடல் கன்னி, நீ ஒரு பன்னி.
இங்க பாரு, இங்க பாரு, தொட்டு பார்க்கலாமா? என்ன பார்க்க வந்தீங்க?
மீன் மீன் பார்க்க
அது குழந்தை. நீங்க என்ன பார்க்க வந்தீங்க?
கடல் கன்னி,
கடல் கட்டியா? கடையில எங்கடா
கன்னின்னு
கடல் கட்டி பார்க்க வந்தாங்களா? மீன் எவ்வளவு பக்கமா பாக்குறோம். என்ன தேடிட்டு இருக்க?
கடல் கன்னி காணோம் தேடிட்டு இருக்க.
தெரியும். குழந்தை தூங்குது, குழந்தை முன்னாடி இப்படிலாம் பேசுறியே. கடல் கண்ணியை பார்க்கும்போது அவனோட ரியாக்ஷன் நாம செக் பண்ணோம்.
வாழை மீன் இருக்கின்றான், வஞ்சர மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றா, சுறா மீன் இருக்கின்றா, இந்த கடல் மீன் மட்டும் கடல் கன்னி மட்டும் எங்கன்னு காட்ட மாட்டேங்கிறானே.
கவியா மீன் ஃப்ரை வாங்கி தடி. இத்தனை மீன் இருக்குல்ல.
கடல் கன்னி ஃப்ரை வாங்கி தருவான்.
இன்னைக்கு கடல் கன்னி தப்பிச்சிரு, கடல் கண்ணியே தப்பிச்சிரு. ஐயோ அம்மா,
சாமி
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சாமி, ஏய்
ஆர்வம் பொறுக்கல ஒருத்தனுக்கு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஏய் எதுக்கு எழுப்புற?
பாக்கிட்டு அப்புறம் இது எப்ப பாக்குறது?
அவ கனவுல பாத்துக்கிட்டு அதான் வீடியோ எடுக்க முடியல, அதுல பாத்துக்கோ. உங்க டாடி உன்னை எழுப்ப ட்ரை பண்றான், ஆனா இன்னைக்கு நீ மசா தூக்கம் தூங்குற. எங்க அவளை கண்டு பாத்துக்கோ. என்ன எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிற மாதிரி தூங்கிட்டு இருக்க.
கடைசி வரையும் கடல் கண்ணியை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க.
இதெல்லாம் எங்க ப்ரோவோட ஃபீலிங்ஸ். இதுதான் எங்க ப்ரோ. ப்ரோவோட ஃபீலிங்கை கேட்டியா? ஆ
இந்த குக்கு வித் கோமாளியில இருந்து இந்த லாப்ஸ்டர் எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமா,
லாப்ஸ்டர் கூட ஒரு செல்ஃபி.
கிடைக்கிறது கிடைக்கிறது.
வாரத்து சட்டு வந்து ஒரு மாதிரி இருக்குது. கரடி குட்டிக்கு என்ன
கடைசியாக ஃபைனலா சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோம். எதுன்னு பாக்குறீங்களா?
எப்படி திருப்புறது?
இப்படிதான் திருப்பணும். கடல் கன்னி, கடல் கன்னிகள்.
கரடி குட்டிக்கு என்ன? இவனை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். முப்பத்தி ரெண்டு பல்ல நாற்பத்தி ரெண்டு பல் தெரியுது.
ஏ இது ஏதோ வெளிநாட்டு கடல் கன்னியாட்டு இருக்குது.
இவன் என்ன முத்தமெல்லாம் கொடுக்குறான்? கொன்று அந்த சைடு போகாது நீ மாத்தல பொண்ணு இங்கே இல்லை.
அங்க போய்
பாத்தியா ப்ரோவோட சந்தோஷத்தை பாத்தீங்களா? ஆட்டண்ணா கவியா
ஏ மூணு இருந்தது, ரெண்டு தான் இருக்குது இப்போ.
உன்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. என்ன ப்ரோ என்ன கவி பார்
எனக்கு முத்தம் கொடுக்குற.
கிள்ளி மூஞ்சி சொல்ல பாத்தீங்களா அவனுக்கு? ஏய் என்ன என்ன சொன்ன?
முத்தம் கொடுக்குற
அத்தனை மீன் இருந்துச்சு, எங்கேயாச்சும் கூட்டம் இருந்துச்சா?
கடல் கண்ணி எடுக்கணுங்க, வந்து இவர் மூஞ்சி எடுத்துன்னு இருக்கீங்க.
அவர் ரியாக்ஷன் நான் பார்க்கணும்.
கடல் கண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. அப்படிங்க.
பாரதி, அங்கெல்லாம் இல்லாத கூட்டம் எல்லாம் இங்கதான் இருக்கும் போல.
வந்ததே இதற்காகத்தான்.
நான் தான் முத்தம் கொடுக்குறானா பாப்பா சொல்லி என்கிட்டயே பர்மிஷன் கேட்க.
கையில மாமாட்ட
ஆயா பாய் பாய்.
சரி, இங்க முடிஞ்சு அடுத்து அந்த பக்கம்
இருக்கிற கூட்டம் நவராது, இங்க இருக்கிற கூட்டம் நவராது, நம்ம நவந்து போயிருவோம்.
ப்ரோவை பாத்தியா?
அடுத்த கடல் கண்ணி அங்க இருக்கு.
பேக் கேமரா பண்ணு. இவனை பாரு, என் கேமரா போல இவன்.
ப்ரோ என்ன ப்ரோ மேல போயிட்டாங்க.
கடல் கண்ணிட்டு ஒரு முத்தத்தை வாங்கிடலான்னு பார்த்தா யாரும் நவர மாட்டேங்கிறாங்க.
என்ன சொன்ன? என்ன பிரியா விடை கொடுக்குறியாட்டிருக்கு? வரக்கு மனசு வரலையா?
ஏன் உனக்கு காட்டலான்னு வந்தேன், உனக்கு காட்ட முடியல, நீ தூங்கிட்ட.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை.
அதனால அப்பா பார்த்துட்டு வந்துட்டேன்.
கடைகள் நிறைந்த எக்ஸிபிஷன். பஞ்சு மிட்டா சேலை கட்டி காப்பி ரைட்ஸு வாய மூடு. என்ன ஐட்டங்களோ, என்ன வாய் அசைப்படுச்சு இப்ப அமைதியா இருக்கு. நீங்க எக்ஸிபிஷன் வந்தது எதுக்குன்னு தெரியுமா?
பாப்கார்ன் பாப்கார்ன் எங்க நான் எங்கேயோ பாக்குற மாதிரி இருக்கு வீடியோல.
ஏய்
நீங்க அங்க போக கூடாது.
ஆன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
அழகு.
ஆ என்னங்க
ஏண்டா அதெல்லாம் கட் பண்ணிடலாம் விடு. உள்ளே வரும்போது எந்திரிச்சு விளையாடுங்கடான்னா உங்களுக்கு கடல் கண்ணி காட்டலான்னு பார்த்தா நீங்கள் தூங்கிவிட்டு வெளியே போகும்போது எந்திரிச்சிருக்கிறீங்க. ஆ
அப்பா, கடல் கன்னி அவளுக்கு காட்டுறதுக்கு வந்தியா, நீ பாக்குறதுக்கு வந்தியா?
கடல் கன்னி நீ ஒரு பண்ணி.
அது சொல்ற நீ ஒரு பண்ணிதான்.
ஏய் அடிக்க கூடாது
ஆ
சாமி. எங்கடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? ம்
நீங்க தான் இப்ப எந்திரிச்சு பாருங்க பாருங்க. நீங்க இப்ப பாக்குறேன்.
ஏய் ஏ ம்
ஓகே
இங்கே வை.
இல்லைங்களா? எண்டிங் வித் கடல் கன்னி இருக்கிற ஏரியாவே இழுத்து மூடி போலீஸே நின்னாச்சு. அப்பயும் போய் நின்று பார்த்துட்டு இருக்கான் பாத்தியா உங்க அப்பா. உங்க அப்பா என்ன நினைச்ச? கேடி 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 ரங்கா கில்லாடி பில்லா. என்ன பார்த்து பார்க்க போனீங்க?
கடல் கன்னி பார்க்க போனேன், எல்லாம் கடலுக்கே போயிருச்சாட்டுறது, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆஹா
அழகு, உங்களுக்கு கடல் கன்னி காட்டலான்னு கூப்பிட்டு வந்தா நீங்கள் தூங்கிட்டீங்க, போகிறப்ப எந்திரிக்கிறீங்க. ஆ ஆ
இல்ல, நான் ஒரு பிட்டு சொல்லிக்கிறேன். அங்க இருக்க கடல் கன்னி, நீ ஒரு பெரிய பண்ணி.
ஏன் பிட்டு எனக்கேவா? சரி ஓகே, டாட்டா. அழகா டாட்டா.
டாட்டா. எல்லாம் கடை சாத்திட்டாங்க, போக வேண்டியதான்.